ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தங்க மகள் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. கடையில் போய் ஜாமான் வாங்கிட்டு வர்றாங்க. வாங்கிட்டு வர்ற வழியிலே அவங்கள என்னமோ அவங்க கட்டிக்க போகிற மாப்பிள்ளை பார்க்குறாங்க. ஆனால் பார்க்காமலே போயிடுறாங்க. வர்ற வழியில் குடம் தண்ணி தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க தாரணி. அப்படியே தூக்கி நீங்கள் வீட்டுக்கு கொண்டு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாசினிகிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் இடுப்பில் வைக்கையில் கீழே விழுந்துருது, உடஞ்சி போயிடுது. ஐயோ சித்தி என்னை கொல்ல போகிறாங்களே, நான் கபடி மேட்சுக்கு வேற போகணுமே, இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் புலம்புறாங்க. அந்த சமயம் குடம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பழைய இரும்பு இதெல்லாம் வாங்கிட்டு இருக்கவங்க வாங்க ஒரு ஐடியா அப்படின்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. அப்படியே போன கையோட என்ன பண்ணுது தாரணி, அந்த குடம் அங்கிட்டு பின்னாடி போகுது. அவர் சைக்கிளில் நின்றுக்கிட்டு முன்னாடி என்ன ரெண்டு மூணு லேடிஸ்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, வியாபாரம் பண்ணிகிட்டு இருக்காரு. அவர் பையன் நிறைய அந்த பழைய ஜாமான் இருக்கும் பார்த்தீங்களா, அதுலேருந்து ஒரு நாலு பாத்திரத்தை எடுத்துடுது அந்த தாரணி பொண்ணு. தான் குடமும் ரெண்டையும் சேர்த்துக்கிட்டு இந்தாங்க ஐயா இதை புறத்தை எடுத்துகிட்டு எனக்கு ஒரு குடம் கொடுங்க அப்படிங்கிறாங்க. இந்த குடம் நாற்பத்தஞ்சு ரூபா தாம்மா பெறும் இந்த சாமான் சட்டெல்லாம், இன்னும் ஒரு பதினஞ்சு ரூபா கொடுங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாது, எங்ககிட்ட காசு இல்லை, வேணுமா நீங்கள் கொடுங்க, நாங்கள் கொண்டு போய் பாத்திர கடையிலே கொடுத்துக்குறோம் அப்படிங்குது தாரணி. உடனே நீ சரியான ஆளத்தான் இருக்கம்மா, சரி சரி பரவாயில்ல இந்தா அப்படின்னு சொல்லி உனக்கு பிடிச்ச குடத்தை எடுத்துக்க அப்படிங்கிறாங்க. குடத்தை ஒரு அதே கலர் குடத்தை எடுத்துகிட்டு ரெண்டு பேரும் அங்கிருந்து சிரிச்சுட்டு ஓடுறாங்க. அப்பாடா நல்ல வேலை, எப்படி என் ஐடியா அப்படிங்கிறாங்க. ஹாசினி உடனே ம் ம் பரவாயில்ல நீனும் ஐடியா தான் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை பிடிக்க சொல்லிட்டு நீங்கள் குடத்தை கொண்டு வீட்டுக்கு போயிருங்க, நான் கபடி மேட்சுக்கு போகிறேன் அப்படிங்கிறது தாரணி. உடனே ஹாசினி எனக்கு தண்ணியெல்லாம் தூக்கி பழக்கம் இல்லை, அங்கே நான் வேலை பார்த்த இடம் பிரிஞ்சு ஆஃபீஸா, அவங்கெல்லாம் தண்ணி பைப்பை திறந்தா வரும், நான் குடம் தூக்குனது இல்லைம்மா அப்படிங்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது, சரி வாங்க வேகமாக நம்ம ரெண்டு பேரும் சேர்த்து தூக்கிட்டு போவோம், அப்போ தான் சீக்கிரம் போகலாம் அப்படின்ட்டு தூக்கிக்கிட்டு வர்றாங்க ரெண்டு பேரும். அங்கே முத்து இருக்காரு. என்ன ரெண்டு ஒரு குடத்தை ரெண்டு பேர் தூக்கிட்டு வரீங்க, அவ்வளோ வெயிட்டாவா இருக்குது அப்படிங்கிறாங்க. அதை பற்றி உனக்கு ஒன்றும் இல்லை, இது வேகமாக வரணுங்கிறக்காண்டி தூக்கிட்டு வந்தோம், நான் கபடிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. அந்த சமயம் பத்தாயிரரூபா பணம் எடுத்ததுக்கு ஐநூறுரூவா பிடிச்சிக்கிட்டாங்க பேங்க்கில் அப்படிங்கிறாங்க. உடனே ஹாசினி வந்துட்டு என்ன இது, எந்த பேங்க்லங்க ஐநூறுரூவா எடுக்கிறாங்க, ஆ உனக்கு என்ன அதை பற்றி அப்படின்னு மு முத்து என்ன பண்ணுறாங்க வேக வேகமாக, நான் தாரணி இருமா நானும் வர்றேன், அந்த பக்கத்து தான் போகிறேன், உன்னை கொண்டாந்து கபடி விளையாடுறதுக்கு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்துகிட்டு ஓடிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சோம் அப்படின்னுட்டு கபடி விளையாட போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கிண்டல் பண்ணுறாங்க, குள்ள கத்திரிக்காய் அப்படி இப்படின்னு. அதனால் அவங்கள போய் அடிச்சிடுறாங்க அவங்க மாமா. அடித்ததுனால யோ உன் பொண்ணை இனிமேல் நான் சேர்த்துக்க மாட்டேன், கூட்டிகிட்டு போய் அப்படின்றாங்க கபடி ஹெட்டு. அப்படியே அழுதுகிட்டு இருக்கு. மாமா மன்னிப்பு கேளு மாமா அப்படின்னு. மன்னிப்புலாம் கேட்க வேணாம், உன்னை பற்றி கிண்டலாக பேசுகிறாங்க, நீ வாமா தாரணி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹாசினி கோயிலில் போய் உட்காந்துருக்காங்க. அந்த ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்காரு அவங்களோட வேலை பார்க்குறவர், அவங்க வீட்டில் வேலை பார்க்குறவங்க, அவர் வந்து உட்கார்றாரு. உட்காந்துட்டு என்ன ஹாசினி எதுக்கு வர சொன்னேன்? இல்லை அந்த பொண்ணு படிப்பில் ஆர்வமாக இருக்கா, எனக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு அப்படின்னோடனே இந்த இடத்துல நீ என்ன ஐடியான்னு கேளுடா அப்படிங்கிறாங்க. நான் கேட்காட்டி நீ சொல்லத்தான் போகிற அப்படிங்கிறாரு. நீ எல்லாம் கிண்டல் பண்ணுற அளவுக்கு என் நிலமை ஆயிடுச்சுல அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க ஹாசினி அப்படின்னு சொன்னோடனே அந்த பொண்ணு காலேஜ்லேருந்து ஸ்கூல்லேருந்து விரட்டி விட்டுட்டாங்க, அதனால அவங்க பிட்டு அடிச்சிட்டான்னு சொல்லி விரட்டி விட்டாங்க. அதெல்லாம் நான் என்ன பண்ண போகிறேன், அவள் நல்ல பொண்ணு அப்படி இப்படின்னு சொல்லி ஸ்கூலில் போய் சேர்த்து விட போகிறேன். நீ சேர்த்தா சேர்த்துக்குவாங்களா, நீனே ஒரு சமயக்காரி வீட்டு வேலைக்காரி, உன்னையெல்லாம் இங்கே பொறுப்பாக எடுத்த மாட்டாங்களே அப்படிங்கிறாரு. உடனே பார்ப்போம் ஐடியா பண்ணுவோம், அந்த பொண்ணு மனசில் நான் இடம் பிடிச்சி மன்னிப்பு கேட்டுருவேன் பாரு அப்படிங்கிறாங்க.
பாவம் ஹாசினி மன்னிப்பு கேட்டுவாங்களா என்னங்கிறத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.